வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு குரு அதிசார பலன்கள் இந்த குரு பகவான் ப பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் மிதுன ராசியிலிருந்து ராசிக்கு உச்சம் பெற்று அதிசாரம் பெற்று செல்கிறார் இந்த உச்சம் பெறக்கூடிய இந்த குரு பகவான் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு அந்த கடக ராசியில பயிற்சியாகி இருக்கிறார் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளாக இருபத்தி ஓரு நாட்கள் வக்ரம் பெற்றும் இருக்கிறார் இந்த குரு பகவான் இது கும்ப ராசி என்பர்களுக்கு எந்த மாதிரி

உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க மறக்காம இந்த கும்ப ராசி அப்படின்னு சொன்னாலே காலபுருஷனுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி தான் அதனால இந்த ராசி என்பர்கள் எப்போதுமே ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழணும் ஒரு நல்ல ஒரு லாபகரமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு அதிகப்படியாக விருப்பப்படுவாங்க இந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் சதயம் நட்சத்திர அன்பர்கள் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களையும் யாராலையுமே எடை போடவே முடியாது நீ இப்படித்தான் நீ இப்படித்தான் அப்படின்ற மாதிரியாக யாராலேயுமே கணக்கிட முடியாது அந்த அளவிற்கு ஒரு ஒரு மனதுக்குள்ளேயே சில விஷயங்களை வைத்து வைத்து வேலை செய்யக்கூடியவர்கள் இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களும் இவர்கள் எப்போதுமே தன்னுடைய வாழ்க்கை ஒரு வளமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் கூட எந்த ஒரு சங்கடங்கள் வந்தாலும் அந்த சங்கடங்கள் நம்ம எளிதாக வெளியில வரணும் அதே சமயத்தில் துரிதமாக வெளியில வரணும் நினைக்கக்கூடியவர்கள் இவர்களின் இந்த காலகட்டம் அளவுக்கு கும்ப ராசி என்பர்களுக்கு குரு அதிசாரம் வாங்கும் போதும் ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய சில தேவையில்லாத ஒரு குளறுபடிகள் அதாவது கடந்த காலத்தில் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி என்பர்கள் ஒரு மனக்கவலையினால வேலை செய்யக்கூடிய இடத்துல தேவையில்லாத தவறுகளை செஞ்சுருப்பீங்க அதனால உங்களுக்கு எப்போதுமே ஒரு ஒரு கிரேஸ் பீரியட் கொடுத்து கொடுத்து நீ இன்னமே செய்யக்கூடாது இப்படி செய்யக்கூடாது அப்படி செய்யக்கூடாதுன்னு அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உயரதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் கூட உங்களை மீறி நீங்கள் சில தவறுகள்லாம் செஞ்சுருப்பீங்க அதிலிருந்துலாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம் சஸ்பெண்ட்லாம் நிறைய வாங்கியிருப்பாங்க இந்த கும்பராசி என்பர்கள் யார் செஞ்ச பாவமோ நான் இன்னைக்கு சஸ்பெண்டில் உட்காந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த கும்பராசி என்பர்கள் வேலை சம்பந்தப்பட்ட நிறைய நெருக்கடிகளை சம் சந்திச்சுருப்பீங்க இந்த குரு அதிசாரம் பெறும்போது அதுல இருந்து நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் மேடம் எனக்கு திரும்பியும் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வருமா மேடம் நான் என்ன செய்யறேன்னு எனக்கே தெரியல என்னை சுத்தி என்னமோ யாரோ எனக்கு செய்வினை வச்ச மாதிரியா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அதிகமான பேர் இருக்கிறாங்க இந்த கும்பராசி என்பர்கள் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் உங்க ராசி மீது ராகு பயணிக்கிறார் அந்த ராகுன்றது ஒரு நிழல் கிரகம் ஒரு சாயா கிரகம் ஒரு பிளாக் மேஜிக்னு சொல்லலாம் நமக்கு அப்படி இல்லாட்டி கூட நமக்கே அந்த மாதிரி இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புன்றது இருக்கும் அதற்கு இந்த குரு அதிசார பலன் ஒரு நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் ஆறாம் ஒரு மறைவு ஸ்தானம் தான் ஒரு ருணரோக சத்ருஸ்தானம் அதிகப்படியான ஒரு எதிரிகள் அப்படின்றது உருவாகக்கூடிய ஒரு தருணம் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து உங்களுடைய சொந்தக்காரர்களோ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களோ பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வள வளர்ச்சிகள்ன்றது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும் வெளிநாட்டில் போய் வேலை ஒரு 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 வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் கிட்டத்தட்ட நான்கு மாத கால அளவிற்கு நீங்க ஒரு இடத்துல இருந்து பெங்களூருக்கு இப்ப நீங்க சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா பெங்களூருக்கு ஒரு டெபியூட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கு வரலாம் இந்த மாதிரியாக ஒரு இடம் விட்டு இடமாற்றம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த கும்பராசி என்பர்கள் இந்த குரு அதிசார பலனில் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்பம் ரீதியாக சில சிக்கல்கள் இருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு தருணம் குரு ஆறாம் இடத்துல உச்சம் பெறதுனால இந்த தீர்ப்புகள் உங்களுக்கு ஒரு மன கவலையை கொடுக்கும் நம்ம நம்ம குடும்பத்தை பிரிஞ்சிட்டோமே நம்ம நம்ம குடும்பத்தோடு சேராம இருக்கிறோமே அப்படின்ற மாதிரியான ஒரு கவலைகள் இருக்கலாம் ஆனால் அது எல்லாமே ஒரு நல்லதற்குண்டான ஒரு தொடக்கமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு மறுமண வாழ்க்கையில பெரிய அளவுக்கு ஈடுபாடு இருக்காது ஆனாலும் சில ஈடுபடக்கூடிய ஒரு தருணமாக தான் மறு திருமணம்ன்றது இந்த குரு அதிசார பலன்கள்ல கண்டிப்பா செய்துக்காதீங்க செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னமும் வாழ்க்கை மிகப்பெரிய அளவுக்கு தோல்வியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி ராசி என்பர்களுக்கு இருக்கும் இந்த வேலை உங்களுக்கு அதிகப்படியான வெளிநாட்டு உத்தியோகத்துல வளர்ச்சிகள் இருக்கும் அங்க தனியா வேலை செய்துட்டு இருக்கிறவங்க இப்ப குடும்பத்தை சேர்த்து கொண்டு உண்டான ஒரு முயற்சிகளும் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அங்க நல்ல ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு தருணம் கும்பராசி அந்த காலபுருஷனுக்கு பதினோராம் இடம்ன்றதுனால வெளிநாட்டில் அதிகப்படியான ஒரு ஆடம்பர வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு அதிசார பலன் மிக நன்மைகளை வெளிநாட்டில் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதே மாதிரி இந்த கும்பராசி என்பர்களுக்கு பதினோராம் வீட்டு அதிபதியும் குரு பகவான் இருந்ததுனால வெளிநாட்டில் நல்ல ஒரு தொழில் வைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இருக்குது அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டோ இல்லை வெஜிடபிள்ஸ் ஷாப்போ இல்லை இந்த மாதிரியாக அந்த சொந்தமாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நேரம் அந்த கடகராசியில குரு உச்சம் பெறும் போது சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாம் நல்ல வளர்ச்சிகள் இந்த கும்பராசி ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டில் முழுவதுமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சொந்தமாக தொழில் அதாவது சொந்த தொழில் சொந்தமாக வீடு வாகனம் சொத்துக்களை வாங்கறது பண்ணுறதுக்குண்டான ஒரு நேரம் அதாவது பார்த்திங்கன்னா அசெட்ஸ் எல்லாம் அதாவது பெரிய பெரிய அசெட்ஸ் எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த அபிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு சதயம் நட்சத்திர அன்பர்கள் சில மன போராட்டங்களை சந்திச்சிட்ருக்குறீங்க எல்லாமே நல்லபடியாக தான் இருக்குது உங்களுடைய வேலை நல்லா இருக்குது உங்களுடைய தொழில் நல்லா இருக்குது உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் நல்லா இருக்குது ஆனால் மன போராட்டம்ன்றது உங்களுக்கு ஒரு மீளா துயரமாக இருந்துட்டுருக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் கடினமாக தான் இருக்கும் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா ரொம்ப லத்தாஜிக்காக இருக்கக்கூடியவர்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தான் ஏன்னா நமக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு இருக்கும் அதை அந்த குரு பகவான் அதிசாரம் போது அந்த உச்சம் பெறும்போது அந்த கேர்லெஸ்னஸ் அப்படின்றது அதிகமாக இருக்கும் அதனால் அந்த உங்களுடைய நட்சத்திரத்திற்கு அதிபதியும் குரு பகவான் அப்படின்றதுனால ரொம்ப வேலையில் கவனமாக இருக்கு

கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த மாதிரியான சுயஜாதக தசாபதி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்க ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்